நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திருமிகு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நடிகர் விஜய் வந்து தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி மேல ஒரு விமர்சனம் இவர் வச்சிருக்கிறாரு, சீமான் வச்சிருக்கிறாரு. என்னன்னா, இவருக்கு தான் உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்குது இல்ல, தமிழக வெற்றி கழகமே வச்சிருக்காரு, உலக வெற்றி கழகம் வச்சிருக்க வேண்டியதானே, ஏன்னா மலையாளத்துல அவருக்கு அவ்வளவு ரசிகர்கள் இருக்குது அப்படிங்கிறப்ப அப்படி மாத்திக்க வேண்டியதானே அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஏன்ட்டையே வந்து உரட்டு இழுக்கிற, நீ அந்த பக்கம் போய் கட்சி ஆரம்பிச்சுட்டு போ, நான் வாட்டுக்கு நிம்மதியாக இருந்தேன், ஏன் என்ன ஏன்ட்ட வந்து என் உரட்டு இழுக்கிற?
ம் ம்
நான் ஏன்ட்ட இருக்க பாதி பேர் அந்த பக்கம் போயிட்டு இருக்கான் டெய்லி.
ம்
ஏற்கனவே காலையில் கட்சியில் இருக்கான் பிடிக்காம பாதி பேர் கட்சியை விட்டு வெளியே வெளியே வேற வேற கட்சிக்கு போயிட்டு இருக்கான். இப்போ நீ கட்சி ஆரம்பிச்சுன்னு பாதி பேர் அந்த பக்கம் போகிறான்.
ம்
நீ வேற மாநிலத்தில் ஏதாவது கட்சி ஆரம்பிச்சிருந்தா கூட அங்கே போயிருப்பானுங்க, எனக்கு நேரடியாக பாதிப்பு எனக்கு தான் அப்படிங்கிற தன்னுடைய ஆத்தாமையை இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு.
ம்
ஓ,
ஆனா அதே சீமான் தானே சொல்றாரு என்னன்னா, நான் அஞ்சு வயசுல இருந்து களத்துல இருக்கிறேன், அஞ்சாவது படிக்கும் போது நல்லா கம்யூனிஸ்ட் கட்சி கூட தூக்கிட்டு போனவன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு இல்லைங்களா?
அஞ்சு வயசுல அஞ்சாவது படிக்க முடியுமாங்கிறது சந்தேகமாக இருக்குது.
ம்
அஞ்சு வயசுல தான் நான் ஒன்றாவது சேர்ப்பாங்க இல்லையா?
ம் ஆமா.
அவன் அஞ்சு வயசுங்கும் போது அஞ்சாவதுங்கும் போது குறைஞ்சபட்சம் பத்து வயசாக இருக்கும்.
ம்
அஞ்சு வயசுல அஞ்சாவது படிக்கிறதுங்கிறதே வந்து ஒரு பொய்யான தகவல், ஃபேக் நியூஸ் அப்படின்றது.
ம் ம்
இந்த மாதிரி அவரை டீகோட் பண்ணோம்னா நிறைய விஷயங்கள் எடுக்கலாம்.
எப்படி அவர் சொல்ற எல்லாத்தையுமே ஃபேக் நியூஸ்ன்னு சொன்னா எப்படி சார்?
லாஜிக்காக இருக்கா இல்லையா? அஞ்சு வயசுல அஞ்சாவது யாராவது படிக்க முடியுமா?
ம் முடியாது.
அந்த காலகட்டங்களில் சீமான் படிக்கிற காலகட்டங்கள் நாற்பது வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்கேஜி யூகேஜிலாம் கிடையாது.
ம்
அஞ்சு வயசுல தான் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கூட்டு போவாங்க. அப்படி கையை வந்து இப்படி தொட்டு பார்ப்பாங்க.
ம்
காதை தொட்டுருச்சுன்னா நீ ஒன்றாம் கிளாஸ் ஒன்றாம் கிளாஸ்ல போய் உட்காருன்னு அமுச்சு விட்ருவாங்க.
ம்
என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிடையாது, எல்கேஜி யூகேஜி கிடையாது, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து சேர்ப்பாங்க.
ம்
அஞ்சு வயசுல தான் போவாங்க. இப்போ அஞ்சு வயசுல அவர் ஒன்றாவது படிச்சிருப்பார்.
ம்
இப்போ அவர் அஞ்சாவது படிச்சிருக்கேன் அப்படின்றது பொய்யா இருக்குது.
ம்
ஒரு டங் ஸ்லீப் ஆகி சொன்னாரா அப்படின்றது தெரில.
ம்
கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சிட்டு போனார்ன்றாரு, அதுவும் நடந்துச்சா என்னன்னு தெரில.
ம் ம்
இந்த மாதிரி கதைகள் நிறையா சொல்வார் அவர். நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள் நம்ம நம்ப முடியாது சொல்வார். அதெல்லாம் கேட்டுட்டு கடந்து போயிடணும், அவ்வளோதான்.
நான் நினைச்சா கூட தமிழக வெற்றி கழகத்துல இருந்து நாளைக்கு ஆயிரம் பேரை என்னால இழுத்துற முடியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கான்பிடண்டா சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நேற்று கட்சி ஆரம்பிச்ச விஜயை பார்த்தீங்க இவ்வளோ ப பதறீங்க. நேற்று கட்சி ஆரம்பித்த விஜயை பார்த்து ஒன்றும் ஒரு ஒரு எலெக்ஷனில் கூட சந்திச்சு அவர் என்ன பெர்சன்டேஜ் வாக்கு வாங்க போகிறாருங்கிறது ஒன்றும் தெரியல.
ம்
அப்படிங்கும்போது நான் நினச்சா கூப்பிட்டுருவேன் அப்படின்னா நீ கூப்பிட்டு பாருங்கள்.
ம்
ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கூடாரம் தான் காலி ஆகிட்டே போகுது.
ம்
ஒவ்வொரு மருத்துவ மாநில இருக்கவங்க போகிறாங்க, மாவட்ட செயலர் போகிறாங்க, ஒவ்வொரு நாளும் ஒருத்தவங்க போகிறாங்க. அதுக்கு இவருடைய அணுகுமுறை தான் காரணம்னு பலர் சொல்லிட்டு போகிறாங்க.
ம்
யாரும் தன்னை மீறி அந்த கட்சியில் ஒரு அடுத்த கட்ட முகமாக வந்துடக்கூடாது அப்படிங்கிறது ஓப்பனாகவே பேசுகிறாரு. அப்படிங்கிறதுனால தான் எல்லாரும் கூடாரம் காலி ஆகுது. ஏன்னா நீங்கள் அழைச்சி பாருங்க வராங்களான்னு.
ஓ, நடிகர் விஜய் வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. யாரு? சீமானுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. ஆனா சீமான் தன்னுடைய முதல் கூட்டங்கள்ல வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இனிமே அண்ணன் தம்பி அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை, இனிமே நீ வேற நான் வேற அப்படிங்கிற மாதிரி அவர் போயிட்டாரு. ஆனா அப்படியாப்பட்டவருக்கு விஜய் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. இதை நம்ம எப்படி பாக்குறது? விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய அரசியல் நாகரிகத்தை காட்டுறாரா அப்படின்னு பாக்கலாமா நம்ம இதை?
இல்லை, இவங்க ரெண்டு பேர்த்து இருக்கிறதுமே ஒரே கூட்டம் தான்.
ம்
இவர் இவரை திரையில் பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு வந்த கூட்டம்.
ம்
இவர் தரையில் பண்ண விஷயங்கள்லாம் பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு வந்த கூட்டம். ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் ஒரே ஆடியன்ஸ் தான். அதனால தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள நேரடியான பிரச்சனைகள் வருது. விஜய் என்னன்னா ஒரு ஒரே படத்தில் ஒரு ஓட்டில் வந்து அரசாங்கத்தை மாற்றிடுவார், ஒரு ஓட்டுல வந்து தலை அரசாங்கத்தை தலைகீழாக திருப்பி போட்டுருவாரு, நேரடியாக முதலமைச்சர் வீட்டுக்குள்ளேயே போய் சண்டை போட்டு வந்துருவாரு அப்படின்லாம் திரையில காமிச்சு அதை நோக்கி அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இதெல்லாம் பண்ணிடுவாருன்னு நினைச்சு வரவங்க. இங்கே இவர் என்ன சொல்றாரு, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அரசாங்கம் ஆடு மாடு மேய்க்கிறவங்க அரசாங்க வேலை, ஹெலிகாப்டரில் பா பால் ஊற்றுவேன், இட்லிக்குள்ளே கறி இருக்குது, ஆமாக்குள்ளே ஓடு இருக்குன்ற பல கதையை சொல்கிறார் இல்லையா? அந்த மாதிரியான கதைகளை கேட்டு இங்கே வந்தவங்க, திரையில் சொன்ன கதையை கேட்டு அங்கே வந்த கூட்டம், தரையில் சொன்ன கதையை கேட்டு இங்கே வந்த கூட்டம், இந்த ரெண்டு பேருக்குள்ள கூட்டம் தான் இப்போ பிரச்சனை. இப்போ ரெண்டு பேருக்குள்ள தான் பஞ்சாயத்தே ஓடிட்டு இருக்கு. இப்போ யார் வந்து யார் பக்கம் ஆள்களை ஆட்களை இழுப்பதுங்கிறதான் பஞ்சாயத்து. அதனால தொடர்ந்து ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்துட்டே இருக்கு.
என்ன பிரச்சனை வந்துட்டு இருக்குது? இல்ல
வார்த்தை யுத்தம் தான். விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார், மாநாடு போட்டுருக்காரு, ஒரு கொள்கை சொல்றாரு. அந்த கொள்கை மீது வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். ஒன்று லெஃப்ட்ல நில்லு, இல்லை ரைட்ல நின்று, நடுவில் நின்று லாரி அடிபட்டு செத்து போவோன்னு ஒரு ஒரு விமர்சனத்தை கடுமையாக வைக்கிறார். அதற்கு ஒரு ஒரு சரியான ஒரு கட்சியாக இருந்தாருன்னா பதிலடி கொடுக்கணுமா இல்லையா? போகிற போக்குல வந்து உங்களை விமர்சனம் பண்ணல, உங்களுடைய கட்சி ஆட்களை விமர்சனம் பண்ணல, உங்களுடைய கொள்கை விமர்சனம் பண்ணிருக்காரு. ஒரு கண்ணில் தமிழ் தேசியம், ஒரு ஒரு கண்ணில் வந்து திராவிடம்னு சொல்றீங்க, இது என்ன சித்தாந்தம்? ஒன்றும் சாம்பார் வைங்க, இல்லாட்டி கருவாட்டு குழம்பு வைங்க, இதுனா கருவாட்டு சாம்பார் அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்றாரு. உங்க கொள்கை ரீதியில உங்க கொள்கை மேல ஒரு கல்லை தூக்கி எரிஞ்சிருக்கிறாரு. அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? அதை விட்டுட்டு நான் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நாகரிக அரசியல் அப்படின்னா இதுல நாகரிக அரசியல். அது வாழ்த்து சொல்றது நாகரிகம் தான். ஆனா அதுக்கு முன்னாடி உங்களை அவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அந்த விமர்சனத்துக்கு நீங்க பதில் சொல்லி.
ஆனா அவர் தான் இந்த கட்சி பொதுக்கூட்டத்திலே வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எதிர் தரப்புல இருக்கிறவங்களும் இப்ப தேவையில்லாம சண்டை போடாதீங்க, சீமானுக்கெல்லாம் பதில் சொல்ற வேலையை பண்ணாதீங்க அப்படின்னு மறைமுகமா அவர் சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா?
இல்ல, இதுக்கு பேர் சண்டை கிடையாது. இங்க அரசியல் களத்துக்கு வந்துட்டீங்க, இங்க பேசித்தான் ஆகணும், கருத்துக்கு எதிர்க்கிறத சொல்லித்தான் ஆகணும். உங்கள் மீது ஒரு அவதூறான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறப்ப நீங்க பதில் சொல்லாம கடந்து போனா என்ன அர்த்தம்?
இல்ல, பதில் சொல்லாம போனாங்கன்னா அது நமக்கு அடு அதுக்கடுத்து நிறைய வேலைகள் இருக்குது, நம்ம கட்சியை முன்னேற்றத்துக்கான வேலை என்னவோ அது பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம் இல்லையா?
இப்ப கொள்கை ரீதியா கொள்கையவே உங்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு, உங்களுடைய கொள்கையை விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதுக்கு நீங்க பதில் பேசியிருக்கணுமா இல்லையா? இது என்ன நாகரிக அரசியல்? இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எம்ஜிஆருடைய ரசிகர்கள் வேணும், விஜயகாந்தருடைய ரசிகர்கள் வேணும், நாம் தமிழர் இருக்கக்கூடிய தம்பிகள் வேணும், எல்லாரையும் தன்னுடைய அரவணைக்கக்கூடிய ஒரு அரசியலை செய்யணும். அதை வந்து இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம ஹேண்டில் பண்ணோம்னா அந்த ஆட்கள் நம்ம பக்கம் வருவாங்கன்னு அது ஒரு அரசியல் கணக்கு போடுறாரு. தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவ்வளவு எளிதாக நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து வாக்குகளை நீங்கள் வாங்கிட முடியாது ப்ரோ விஜய். இங்கே தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் ரொம்ப நுனி நாக்கில் ரொம்ப என்ன சொல்கிறாங்க, மைன்யூட்டாக மைக்ரோஸ்கோப்பை வச்சுட்டு தமிழ்நாட்டில் அரசியல் பார்க்கக்கூடிய மக்கள். நீங்கள் அவ்வளோ ஈஸியாக வந்து திரையில பார்த்துட்டு ஒரு பாட்டில் நடிச்சுட்டு ஒரு மேடையை போட்டுட்டு வீரவசனம் பேசிட்டு தமிழ்நாட்டுடைய வாக்குகளை வாங்கிட முடியாது பிரதர் ப்ரோ. அதனால் என்னென்னா, நீங்கள் வந்து அரசியல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடைக்கோடி கிராமத்துக்கு போங்க, ஒரு டீ கடையில் தாத்தா பேப்பர் படிச்சுட்டு இருப்பார், நீங்கள் அவர் வந்து வேர்ல்டு நியூஸ் பேசுவார்.
அமெரிக்கன் பாலிடிக்ஸ் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருப்பார்.
ம்.
அப்படி தமிழ்நாட்டில் அரசியல் மிக நுட்பமாக பார்க்கக்கூடியவர்கள். ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லி ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து அதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான போராடுறீங்க, இதெல்லாம் பார்த்து தான் உங்க அரசியல் அங்கீகாரம் கொடுப்பாங்க தமிழ்நாட்டில்.
ம்.
நீங்கள் எம்ஜிஆர் வந்தார், எம்ஜிஆர் வந்தாருன்னா எம்ஜிஆர் பத்து வருஷம் திமுகவில் பயணம் பண்ணிட்டு வந்தார்.
ம்.
விஜயகாந்த் வந்தாருன்னா பத்து வருஷம் கட்சியாகவே தன்னுடைய மன்றத்தை நடத்திட்டு இருந்தார்.
ம்.
நீங்கள் இது பத்திரிகையாளர் சந்திச்சார், பிரச்சனைகளை கையில் எடுத்தார், மத்திய மாநில அரசை எதிர்த்து போராடினார், பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணார். நீங்கள் என்ன பண்ணீங்க?
ம்.
அப்படிங்கும்போது தமிழ்நாட்டினுடைய அரசியல் வேற, இவர்களுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது வேற. இவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான ஆடியன்ஸாக இருக்கிறதுனால அது வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது.
ம். இப்ப நடிகர் விஜய் வந்து திராவிட கட்சிகள்னு சொல்லக்கூடிய, அதாவது திமுகவை வந்து அவரு திராவிட மாடல் ஆட்சின்ற பேர்ல மக்கள் விரோத ஆட்சியை சொன்ன கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி திமுகவை சாடினாரு. ஆனா அதிமுக இந்த இடத்துல சாடலை அப்படிங்கிற பட்சத்துல அப்ப அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்க சரியான வழியில போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு விஜயோட கருத்துக்கு ஒத்திசைவா ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விஜய்க்கு கொடுக்கப்பட்டது திமுக எதுக்கணும் தமிழ்நாட்டில் அந்த அஜெண்டாவை அவர் பேஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு.
ஆ.
விஜய் bjp யினுடைய பி டீம்ங்கிறத நான் பல முறை சொல்லியிருக்கேன். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நான் தான் முதல்ல கத்திட்டு இருக்கேன். விஜய் வந்து bjp யின் பி டீம்.
ம்.
விஜய் வைத்து இளம் தலைமுறையினுடைய வாக்குகளை தமிழ்நாட்டில் வாங்கி அதை ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஒரு ஓட் ஸ்பாய்லர் தான் விஜய்.
ம்.
அதற்காக இறக்கப்பட்டவர் தான் விஜய்.
ம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு ஆட்களை bjp இறக்கும். bjp ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவாங்க ஒவ்வொரு மாநிலங்களிலும். அவர் எந்தெந்த மாநிலங்கள்லாம் அவங்க வீக்காக இருக்கிறாங்களோ அந்த மாநிலங்களில் அந்த மாநிலத்தில் செல்வாக்காக இருக்கக்கூடிய கட்சிகளை உடைப்பாங்க ஃபர்ஸ்ட்டு.
ம்.
பட் திமுக செய்ய முடியல.
ம். ம்.
இன்னொரு கட்சியிலிருந்து ஆட்களை விலைக்கு வாங்குவாங்க, அதுவும் தமிழ்நாட்டில் பெருசாக பண்ண முடியல.
ம்.
அப்போ வாக்குகளை சிதறடிக்கிறதுக்கு புது புது ஆட்களை இறக்குவாங்க. ஆன்மீக அரசின் ஒருத்தர் இறக்குனாங்க, மைய அரசின் ஒருத்தர் இறக்குனாங்க, தமிழ் தேசிய அரசின் இறக்குனாங்க.
ம்.
எதுவுமே எடுபட முடியல. இருந்தாலும் திராவிட மாடலுங்கிற ஒரு இது வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
அப்படிங்கும் போது அடுத்து என்ன பண்ணலாம், திராவிட மாடல், திராவிட அரசியல், திராவிடன் டூ பாயிண்ட் ஓவா விஜய் இறக்குறாங்க.
ம்.
அப்போ அந்த புது வாக்காளர்களை இந்த இந்த ஃபார்முலா சக்ஸஸ்ஃபுல்லான ஃபார்முலாவாக இருக்குது. அப்போ அதில் இன்னொரு வெர்ஷனாக வந்து விஜய் இறக்கி அந்த வாக்குகளை வாங்கி சிதறடிக்கக்கூடிய வேலையை விஜயை வச்சு செய்ய போகிறாங்க.
ம். அப்போ ரெண்டு
அப்போ நீங்கள் உண்மையிலேயே ஒரு த சரியான அரசியலை நீங்கள் முன்னெடுத்து போகக்கூடிய நபராக இருந்தால், நீங்கள் ஊழலுக்கு எதிராக தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் அரசியல் செய்ய போகிறோன்னு சொல்கிறாரு அவர் விஜய்.
ம்.
ஊழலுக்கு எதிராக அரசியல் செய்ய போகிறோன்னா ஊழல் வழக்காக தண்டிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவராக இருப்பவர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். நாகரிகம் கருதி இந்த பேரை நம்ம சொல்லலை.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் மேல் பலரும் வழக்குகள் இருக்கு. இவரை இவருக்கு விமர்சிக்காம விட்டாம போனாரே முன்னாள் முதலமைச்சர், இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர், அவர் மீது கூட ஊழல் வழக்கு இருக்கு.
ம்.
நீங்க நடந்துகிட்டு இருக்கு உச்சநீதிமன்றத்தில் டெண்டர் ஊழல் வழக்கு, அதையும் விமர்சிக்க முடியாமல்.
ம். ம்.
ஊழல்ங்கிறது, ஊழலுக்கு எதிராக இன்னைக்கு படம் எடுத்தா கூட படம் ஓடாது.
ம்.
ஊழல்ங்கிறது ஒரு எக்ஸ்பேரியான ஒரு டெம்ப்ளேட், அதை தூக்கிட்டு ஒரு வர்றார். அதை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டிற்கு முக்கியமான பல பிரச்சனைகள் இருக்கு. மாநில சுயாட்சி இருக்கு, கல்விக்கு பிரச்சனையா இருக்கு, மொழிக்கு பிரச்சனையா இருக்கு, இந்த நம்ம நா மாநிலத்துக்கே பிரச்சனையா இருக்கு. இப்படி மாநிலத்தில் ஊழலை தாண்டி விவாதிக்க வேண்டியது, பேச வேண்டியது, போராட வேண்டியது ஏகப்பட்ட பிரச்சனை. நம்மளுடைய கல்விக்கு இன்னைக்கு ஆபத்தா இருக்கு, நம்மளுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுடைய உயர்கல்வி ஆபத்தா இருக்கு, நம்மளுடைய மொழிக்கு ஆபத்தா இருக்கு.
ம்.
நம்மளுடைய மாநிலத்தினுடைய உரிமைகளுக்கு ஆபத்தாக இருக்குது, மாநிலத்தினுடைய வளம் ஆபத்தாக இருக்குது.
ம்.
எதை பற்றியுமே பேசாமல் ஊழல்ங்கிற பழைய டெம்ப்ளேட்டுங்கிற தூக்கிட்டு வர்றாரு.
அவர் லிஸ்ட் எடுக்க போறேன்னு சொல்றாரு.
ஊழல்ங்கிறது இல்லை, ஊழல்ங்கிறது காலில் ஒரு ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு புண்ணு.
ம்.
ஆனால் நம்ம உயிரை கொல்லக்கூடிய விஷயம் பிரச்சனை போயிட்டு இருக்கு. தலைமையில் ஆயிரம் பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு அந்த பிரச்சனையெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரா? மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்துருவாங்க கல்விங்கிறார். இவரை விட எப்படி கொண்டு வர முடியும்?
ம்.
ஒரு வலிமைமிக்க அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்குது. நாற்பது சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, அவங்களால போராடிட்டு இருக்காங்க, கொண்டு வர முடியல.
ம்.
நீட்டுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க, ஒரு அரசாங்கம் போராடிக்கிட்டு இருக்கு. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களாலே கொண்டு வர முடியல.
ம்.
நேற்றுக்கு ஆரம்பிச்சு நாளை கையெழுத்து போட்டுன்னு படமா இது, பாட்டா இது? ஒரே பாட்டில் வந்து நாளை நீட்டை கேன்சல் பண்ணிடுவாரா அவர்?
ம்.
சிஎம் வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் அடிச்சு உள்ளே போயிட்டு ஃபைலை கையெழுத்து போட்டு வந்துருவாரா? அது மாதிரி அது மாதிரி நடந்துருமா? அது படத்தில் நடக்கிற மாதிரி நடந்துருமா? அது ஒரு அரசாங்கம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருக்குது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, சட்ட ரீதியாக போராடிக்கிட்டு இருக்காங்க, அரசியல் ரீதியாக போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நீட் வேணாம்னு கொண்டு வர முடியல.
ம்.
இவர் எப்படி கொண்டு வருவார்? இவர் சொல்கிற அத்தனை கொள்கையிலும் தான் ஐம்பது வருஷமா திமுக அதிமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
இவர் புதுசாக வந்து என்ன செய்ய போறாரு? அப்படி வலிமைமிக்க ஒரு இயக்கமாக இருக்கக்கூடிய இயக்கங்களை தடுமாறிக்கிட்டு இருக்கு. மத்திய அரசு கூட போராடி மாநிலத்தை காப்பாற்றுறதுக்கு போராடிட்டு இருக்கு. இவரால் என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் முதல்ல பேசியிருக்கணுமா இல்லையா? ஊழலை ஒழிக்க போறேன்னு பழைய டெம்ப்ளேட்டை பல போட தூக்கிட்டு வர்றாரு இவர்.
ஆனா அவர் லிஸ்ட் எல்லாம் எடுத்து நடவடிக்கை எடுக்க போறதா அவர் வந்து ஒரு செய்தி வந்திருக்குது.
திமுக ஊழல் பட்டியலை வெளியிட போறேன் அப்படின்ற ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
இது எதுக்கு? இது யாருடைய இது? அதே டெய்லர், அதே கடை, அதே வாடகை.
ம். அண்ணாமலை பேசுனது.
அண்ணாமலை பண்ண அதே டெய்லர், அதே கடை, அவர்கிட்ட தான் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அண்ணாமலைகிட்ட வாங்கிட்டு அதை பேரை மேலே மட்டும் காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு மேலே டைட்டில் மாற்றிட்டு இவரே ரிலீஸ் பண்ண போகிறாருன்னு தெரில.
ம். ம்.
அண்ணாமலை ரிலீஸ் ஆன dmk ஃபைல்ஸ்க்கு என்ன ரியாக்ஷன்? ரெண்டு வருஷம் ஆச்சா? ஒன்றரை வருஷம் ஆச்சா?
ஆமா, ஆமா.
ஆட்சியில் மத்தியில் இருக்கீங்கல்ல, ஊழல் பட்டியலில் ரிலீஸ் பண்ணார்ல, ஏதாவது ஆதாரம் இருந்துச்சா?
ம்.
வழக்கு போட்டிருக்கீங்களா? அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அது இல்லை, பொய்.
ம்.
அது நீங்கள் ஆதாரத்தை கொடுத்து ஏதாவது நடந்துருக்கணுமா இல்லையா?
ம். ஆமா.
இப்போ அதே ஃபைலை அதே வந்து இவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்பாங்க, அதே மெயிலை இவர் அதை மேலே டைட்டிலை மட்டும் மாற்றி இவர் நாளை dmk dmk க்கு எதிரான dmk ஃபைல்ஸ் விஜய்னு ரிலீஸ் பண்ண போகிறார் போல்.
ம். ம். ம்.
அதையும் மக்கள் பார்த்து சிரிச்சு தான் போக போகிறாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.